அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் அதிலும் குறிப்பாக இந்தியாவில் சொல்லணும் அப்படின்னா பல்வேறு இடங்களில் பார்க்கும் பொழுது கோவில்கள், ஆலயங்கள் அப்படிங்கிறது நிறைந்து காணப்படுங்க. இந்த ஆலயங்கள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மகத்துவத்தையும் ஒவ்வொரு அதிசயத்தையும் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்கள் எண்ணற்றவை. அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திருத்தலங்களும் பார்த்தோம் அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் பார்க்கும் பொழுது நமக்கு வியப்பையும் அதிசயத்தையும் தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா எங்குமே கண்டிராத ஒரு அதிசய கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நிற்கக்கூடிய அம்பாளுக்கு உட்கார்ந்தபடி வந்து அலங்காரம் செய்யப்படுகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் ராமரினுடைய சிவ வழிபாடு இந்த திருத்தலத்தில் தான் நடைபெற்றதாகவும் புராண வரலாறும் கூறுகிறது. இந்த ஆலயத்தில் அப்படி என்னதான் நடந்துட்டுருக்கு, இந்த ஆலயத்தினுடைய அதிசயத்தக்க விஷயங்கள் என்னென்ன, அடுக்கடுக்கான மர்மங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றின சுவாரஸ்யமான வியப்பை ஏற்படுத்தக்கூடிய பல தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஆலயம் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் பல்வேறு வகையான கோயில்களும் வழிபாட்டு தலங்களும் நிறைந்து காணப்படுதுங்க. இங்கே ஒரு மதத்தினர் மற்றொரு மதத்தினர் வழிபடும் இடங்களுக்கு சென்று சமூக நல்லிணக்கம் பேணுவது கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பல இடங்களில் ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் பண்டிகை அப்படின்னா மற்ற மதத்தினர் தங்களால் இயன்றதை செய்யக்கூடிய வழக்கமும் இன்றளவும் இருக்குதுங்க. இது போன்ற நிகழ்ச்சியான நிகழ்வுகளை தென் மாவட்டங்களில் அதிகமாக நம்மளால் பார்க்க முடியும். இப்படியான நிலையில பல ஊர்களில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமான் அம்பாளுக்கு பின்னர் தான் முக்கியத்துவம் பெறும் சில இடங்களும் இருக்குங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா thoothukudi மாவட்டம் kovilpatti யில் அருள் பாலித்து வரக்கூடிய shenbagvalli amman உடனுறை பூவனத சுவாமி திருக்கோவில் சிறப்புகள் பற்றி இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவில் kovilpatti நகர பகுதியில் பேருந்து நிலையத்திற்கு சற்று தொலைவில் மேடான பகுதியில் அமைஞ்சிருக்கு. shenbagvalli amman கோயில் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரைக்கும், மாலையில் நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் பக்தர்கள் தரிசனத்திற்காக திறந்திருக்குங்க. இந்த கோயில் உருவான வரலாறு அப்படிங்கிறது நிகழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையுதுங்க. அதாவது சிவபெருமான் பார்த்தீங்கன்னா திருமணத்தின் போது பூமியினுடைய வடபுலம் தாழ்ந்து தென்புலம் உயர்ந்திருக்கு. இதனை சமன் செய்யக்கூடிய பொருட்டு அகத்திய முனிவரை சிவபெருமான் பொதிகை மலையை நோக்கி பயணம் பயணம் மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வழியில அகத்திய முனிவர் அரக்கர்களான வாதாபி மற்றும் வில்லனவன் ஆகியோரால தான் பெற்ற பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்க பெற்றாங்க. பொன்மலை முனிவர்களின் வேண்டுகோளை ஏற்று அகத்திய தீர்த்தத்தை ஏற்படுத்திவிட்டு தன் பயணத்தை தொடர்ந்த அவர் வெள்ளிமலை சிவக்குழவைச் சேர்ந்த வாமனன் நந்தி தேவரின் சாபத்திற்கு ஆளானார். இதனால வெப்பக்கோட்டையில வேந்தனாக பிறந்தார். அதற்கு பிறகு செண்பக மன்னன் என பெயர் பெற்றார். இறைவன் ஆணைப்படி கோவேர்புரியையும் பூவநாதருக்கு கோயிலும் அமைத்து தன்னுடைய சாபத்தில் இருந்து நிவர்த்தி பெற்றார். செண்பக மன்னனால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த கோயிலில் எழுந்தருளி இருக்கக்கூடிய அம்பாள் shenbagavalli என்றும் பெயர் பெற்றாங்க. அவர் உருவாக்கிய கோவிற்புரி பிற்காலத்துல kovilpatti அப்படின்னும் பெயர் பெற்றதாக வரலாறும் சொல்லுதுங்க. இந்த கோயில்ல shenbagavalli அம்மனுக்கு தான் முக்கியத்துவம் முதல்ல அளிக்கப்படுது. அவங்களுடைய சன்னதி நுழைவு வாயில்ல பிரம்மாண்டமான துவார பாலகிகள் அமைந்திருக்காங்க. மற்ற கோயில்களில் நடைபெறுவது போல அலங்காரம் செய்யப்படக்கூடிய நிலையில இங்க மட்டும் நின்ற கோலத்துல காட்சி கொடுக்கும் shenbagavalli அம்மனை உட்கார்ந்தது போல் அலங்காரம் செய்யறாங்க. இந்த கோயில்ல ராமர் சிவ வழிபாடு செய்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம பதுபன் சதுங்கன் என்ற இரு பாம்பு தலைவர்கள் பூவன பூக்களால இறைவனை வழிபாடு செய்ததால இங்க இருக்கக்கூடிய சிவனுக்கு பூவனநாதர் என பெயர் வந்ததா சொல்லப்படுது. சுமார் ஏழு அடி உயரத்துல பக்தர்கள் பரவசத்துல ஆழ்த்தக்கூடிய வகையில் எழில் கொஞ்சம் தோற்றத்துடன் shenbagavalli அம்பாள் காட்சி தராங்க. இறைவனும் இறைவியும் கிழக்கு திசை பார்த்தபடி பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கும் கோயில்கள்ல இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சண்முகர், பஞ்சமுக விநாயகர், கன்னி விநாயகர், மகாலட்சுமி, சரஸ்வதி, பைரவர், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை அம்மன் ஆகியோர் தனித்தனி சன்னதிகளை அருள் பாலிக்கிறாங்க. அகத்திய முனிவர் உருவாக்கிய அகத்திய தீர்த்தம் இந்த கோயிலின் சிறப்புகள்ல ஒன்றாக பார்க்கப்படுது. kovilpatti shenbagavalli amman கோயில்ல சித்திரை தீர்த்தம் அப்படின்னும் பத்து நாட்கள் திருவிழா நடைபெறுதுங்க. சித்திரை மாதம் பிறப்பதற்கு முன்பாக பங்குனி மாதத்தின் கடைசி பத்து நாட்கள்ல நடைபெறும் இந்த திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியா பங்குனி மாதத்தின் கடைசி நாள் தேரோட்டம் நடைபெறுமா. அதே போல வைகாசி மாதத்துல பத்து நாட்கள் வசந்த உற்சவம், புரட்டாசியில நவராத்திரி திருவிழா ஆகவே வெகு விமர்சையா நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். தென் மாவட்டத்தின் மிக முக்கியமான ஊர் அப்படின்னு சொன்னா kovilpatti அப்படின்னு சொல்லலாம். இங்கு வருகை தரக்கூடிய வெளியூர் மக்கள் கண்டிப்பா shenbagavalli தாயாரை வணங்குவதை வழக்கமாகவே கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திருவிழா காலங்கள்ல ஒவ்வொரு சமூகத்தினரும் மண்டகப்பட்டி செய்வது மிகவும் சிறப்பாக பார்க்கப்படுது. மேலும் பல்வேறு மதத்தினரும் சித்திரை திருவிழாவின் தேரோட்டத்தை கலந்து கொண்டு சிறப்பிப்பது மத நல்லிணக்கத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லலாம். வாய்ப்பு கிடைத்தா ஒரு முறை நீங்களும் சென்று வாருங்க. அது மட்டும் இல்லாமல் thoothukudi மாவட்டத்தின் தொழிற்சார்ந்த நகரமாக விளங்கக்கூடிய kovilpatti க்கு கோயில்புரி, திருப்பூவனம், பொன்மலை அப்படின்னு பல பெயர்களும் இருக்குங்க. இங்க பிரசித்தி பெற்ற shenbagavalli amman மிக மிக விமர்சையான ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில்ல வீற்றிருக்கக்கூடிய அன்னை shenbagavalli ஏழு அடி உயரத்துல நின்று அருள் பாலிக்கிறாங்க. எழில் கொஞ்சம் வடிவில காட்சியும் தராங்க. இந்த பகுதி வாழ் மக்கள் வேண்டியதை அருள்கின்ற வேண்டுதல் தெய்வமாக shenbagavalli அம்மனை போற்றவும் செய்கிறாங்க. தங்கள் குழந்தைகளுக்கு அம்மனின் பெயரை சூட்டி மக்கள் வழிபடவும் செய்கிறாங்க. தன்னை சரணடைந்த மக்கள் துயர் நீக்கும் தெய்வமாகவும் அவர்களின் வேண்டுதல்களை எல்லாம் வழங்கவும் வள்ளலாகவும் அன்னை shenbagavalli விளங்குறாங்க. இந்த திருக்கோயில்ல மட்டுமே நின்று கொண்டிருக்கும் அம்மனை உட்கார்ந்தது போல அலங்காரம் செய்கிறாங்க. கிழக்கு திசை பார்த்தபடி இறைவனும் இறைவியும் காட்சி தரும் ஆலயங்கள்ல இது பேர் போன ஆலயம் அப்படின்னு சொல்லலாம். அகத்தியர் உருவாக்கிய அகத்திய தீர்த்தம் இந்த கோவிலின் தனி சிறப்பாகவே பார்க்கப்படுதுங்க. எல்லோருக்கும் அருள் பாலிக்கின்ற shenbagavalli amman பார்த்தீங்கன்னா kovilpatti கவிஞர் நீலமணியும் பாடல்கள்லையும் பாடியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் shenbagavalli அருள் மாலை, shenbagavalli நூற்றாந்தாதி எனும் இரண்டு நூல்களையும் எழுதியிருக்கார். இதில் shenbagavalli அருள் மாலை ஐந்தாம் பதிப்பு வரைக்கும் வெளிவந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். kovilpatti யில இருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற வெம்பக்கோட்டையை அரசாண்ட செண்பக மன்னன் காட்டின வெட்டி திருத்தி கோயிலும் ஊரும் எழுப்பித்தான் அப்படின்னு இந்த கோயிலினுடைய தரவள வரலாறு சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் சிவஞான யோகிகள் இயற்றிய கோயில்புரி புராணத்துல புராண வரலாறுகள் தொகுத்தும் கூறப்பட்டிருக்கு. பதினெட்டு படலங்கள் கொண்ட இந்த நூல்ல முதல் பதினாறு படலங்கள்ல இந்த வரலாறுகள் கூறப்பட்டிருக்கு. அதே போல இந்த திருக்கோயில இருக்கக்கூடிய முடையான் அப்படிங்கிற அரசன் புதுப்பித்த ஆண்டை கோயில்புரி புராணத்தின் மூலமா அறிய முடிகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த திருக்கோயில் முழுவதும் கல்வெட்டுகளினால கட்டப்பட்டிருக்கிறதுனால இரண்டாம் நரசிம்மவர்மனின் கிபி எழுநூறு காலகட்டத்திற்கு பிற்பட்டதாகவும் கருதப்படுது. மதுரையில மீனாட்சி அம்பாள் அரசா அரசாட்சி செய்து வருவதைப் போல kovilpatti shenbagavalli amman கோவில்லையும் அம்பாளே அரசாட்சி செய்தும் வருகிறாங்க. இந்த கோவில் திருவிழாக்கள்ல முக்கிய விழாவான ஐப்பசி பெருந்திருவிழா காலை கொடியேற்றத்துடன் தொடங்கி கொடியேற்றத்தை முன்னிட்டு பல கோவில் நடை திறக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெறும். இதனை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா அபிஷேகம், அபிஷேக ஆராதனை, அலங்காரத்திற்கு பிறகு கொடிமரத்தில் கொடி ஏற்றப்பட்டு இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொள்வதும் வழக்கமாக நடந்து வரக்கூடிய ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திருத்தலம் அப்படிங்கிறது வந்து மிக மிக பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலம் அப்படின்னு சொல்லலாம். ஸ்ரீராமபிரான் இந்த திருத்தலத்தில் வந்து தான் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து வணங்கி சென்றாரு அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்து உலா வந்துட்டுருக்குங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.